ஒரு கப்பு பழைய சோறு இருந்தால் இந்த சம்பல் வடையை செஞ்சு கொடுங்க, எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இதை ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான வடை ரெசிபி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த பஞ்சு போல் சுவையான சம்பல் வடை செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு சோறு சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிவிட்டு மீதி இருக்கும்ல அந்த சோத்தில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல சோறு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு இதை நல்லா விரவிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா விரவுனதுக்கு அப்புறமா தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு விரவி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரே நேரத்தில் அதிகமாக சேர்த்துடாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கையில் மாவு ஒட்டி பிடிக்கிற பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு விரவுனதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி மாவு மேலே தடவி விட்டுக்கோங்க. இப்போது மாவை மூடி போட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. மாவு நல்லா புளிச்சு வரட்டும். இது போல் கண்ணாடி மூடி இருக்குன்னா அதை வச்சு மூடிக்கோங்க. அப்போ மாவு புளிச்சு வர்றது உங்களுக்கே பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். மூடியில் இருக்கிற ஓட்டை வழியாக காற்று போகாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை கமத்தி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அஞ்சு வத்தலையும் சேர்த்துட்டு வத்தல் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வத்தல் இந்த அளவுக்கு கலர் மாறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் இந்த வத்தலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸ்க்கு ஒரு பல்லாரியை இது மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு ஜாதி பத்திரி சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிட்டு அந்த ஜூஸை சேர்த்துக்கோங்க. இப்போது இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரெண்டு மூணு சுற்று சுற்றுனா போதும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதுதான் சம்பல். இதை தான் நம்ம வடைக்குள்ளே பூரணமாக வைக்க போகிறோம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது ரெண்டரை மணி நேரம் கிட்டலாம் ஆச்சு. நம்ம ஊற வச்சுருந்த மாவு வந்து நல்லா புளிச்சு பொங்கி டபுளாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாவை லைட்டாக கலந்துக்கோங்க.
ரொம்ப கலந்துட வேண்டாம், இது போல் லைட்டாக கலந்துக்கோங்க. அப்போ தான் வடை சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். ரொம்ப கலந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ மாவு முன்னாடி இருந்ததை விட நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். இப்போ மாவு கூடயே நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த சம்பளம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமும் தண்ணியை எடுத்துட்டு ரெண்டு கையையும் இது போல் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு மாவை இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லட்டு சைஸுக்கு மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இடது கையில் வச்சுட்டு கையை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மாவை விரிச்சிங்கன்னா விரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மாவும் கையில் கொஞ்சம் கூட ஒட்டி பிடிக்காது. இந்த அளவுக்கு விரிச்சதுக்கு அப்புறமா ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சம்பலை நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சம்பல் வெளியில் தெரியாத மாதிரி அந்த மாவால் இந்த மாதிரி மூடிக்கோங்க. சம்பல் கொஞ்சம் கூட வெளியில் தெரியக்கூடாது. அதே நேரத்தில் வெடிப்பும் வராத மாதிரி இந்த மாதிரி நல்லா உருட்டி ஒட்டி விட்டுக்கோங்க. வெடிப்பு இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிற சம்பல் வந்து எண்ணெயில் போடும்போது வெளியில் வந்துடும். அதனால் வெடிப்பு இல்லாமல் அழகாக உருட்டி எடுத்துட்டு மிதமான சூடுள்ள எண்ணெயில் சேர்த்துடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் கடாயில் எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் இது போல் உருட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எடை எடையாக இதை திருப்பி போட்டு வேக வைங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. எடை இடையில இது போல் கரண்டி வச்சு திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போந்தான் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக செவந்து பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் போட்டிருந்தது நல்லா அழகாக செவந்து பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக ஆன மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா பஞ்சு போல் ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான சம்பல் வடை வீட்டிலே செஞ்சுட்டோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பந்து போல் உருண்டு இருக்குது. சூடாக இருக்கும்போது கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருந்த மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு. நடுவில் அந்த சம்பலோடு வச்சு நம்ம சாப்பிடும்போது செம்ம ருசியாக நல்லா காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த சம்பல் வடை உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.